வணக்கம். DAN Tamil Oli யின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். வவுனியா வடக்கு பிரதேச சபையை மக்களுக்கு பயனுள்ள வகையில் கொண்டு செல்வது தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. வவுனியா வடக்கு பிரதேச சபை நிர்வாகத்தை முரண்பாடுகளின்றி கொண்டு செல்வது தொடர்பில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பானா சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். வவுனியா வடக்கு பிரதேச சபை தொடர்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வவுனியா வடக்கு பிரதேச சபை அல்லது பிரதேச செயலக பிரிவு என்பது எங்களுடைய நாட்டில், குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதேசத்தில் எங்களுடைய இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடுகள் முழுமையாக நடைபெறுகின்ற ஒரு பிரதேச செயலாளர் பிரிவு அல்லது பிரதேச சபை. அந்த வகையில் நாங்கள் எதிர்கொள்கிற சவால்களை எப்படி தமிழ் மக்களினுடைய அல்லது தமிழ் பேசும் மக்களுடைய நன்மை கருதி அல்லது இந்த பிரதேச செயலக பிரிவிலே வாழுகின்ற மக்களுடைய நன்மை கருதி எப்படி கூட்டாக நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்லலாம் என்பது தொடர்பாக கருத்துக்களும் கேட்டறிந்து கொண்டு நாங்களும் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் என்ற வகையில் எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு சில ஆலோசனைகள் வழங்கியிருக்கிறோம். அந்த வகையில் அவர்கள் அடுத்து வரும் காலத்தில் சிறப்பாக இந்த பிரதேச சபையை கொண்டு செல்வதற்கான ஒரு ஏற்பாடாகத்தான் இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது.
அதுருகிரிய மகா மாத்திய வித்தியாலயத்தின் மாணவர் நாடாளுமன்றத்தின் அமர்வு இடம்பெற்றது. அதுருகிரிய மகா மாத்திய வித்தியாலயத்தின் மாணவர் நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வு ஜனாதிபதி அலுவலக பழைய நாடாளுமன்ற சபாபீடத்தில் நேற்று இடம்பெற்றது. ஜனாதிபதி அலுவலகம், கல்வி அமைச்சு மற்றும் இலங்கை நாடாளுமன்ற தகவல் தொடர்பாடல் பிரிவு ஆகியவை இணைந்து பாடசாலை மாணவர்களுக்காக செயற்படுத்தும் விசன் நிகழ்ச்சி தொடருடன் இணைந்ததாக மகா மாத்திய வித்தியாலயம் இந்நிகழ்வில் பங்கேற்றது. இதன்போது அந்த மாணவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிர்கால தலைமைத்துவம், நாடாளுமன்ற மரபின் வரலாறு மற்றும் நாடாளுமன்றத்தின் வகிபாகம் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மாணவர் நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வை தொடர்ந்து சபாநாயகர் நியமனம், சபாநாயகர் பதவி பிரமாணம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் மற்றும் மாணவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பங்கேற்புக்கான சான்றிதழ்கள் வழங்குதல் ஆகிய நிகழ்வுகள் இடம்பெற்றன. ஓராண்டு காலமாக ஜனாதிபதி அலுவலகத்தில் மேற்கொள்ளப்பட்ட பாடசாலை நிகழ்ச்சி திட்டங்கள் தொடர்பாக தொகுக்கப்பட்ட விசன் சஞ்சிகையை பிரதி சபாநாயகர் ரெஸ்வி சாலையிடம் இதன்போது கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி திட்டத்துடன் இணைந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை அடையாளப்படுத்தும் வகையில் பாடசாலைகளுக்கு மதிப்புமிக்க மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி, ஜனாதிபதியின் சட்ட ஆலோசகர் சிரேஷ்ட சட்டத்தரணி ஜே எம் விஜயபண்டார, ஜனாதிபதி மக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகம் டி கமகே, நாடாளுமன்றத்தின் பணிப்பாளர் மற்றும் பதில் பணிப்பாளர் ஜெயலத் பெரேரா, ஜனாதிபதி அலுவலகத்தின் முப்படைகள் ஒருங்கிணைப்பு பிரிவு உதவி பணிப்பாளர் மேஜர் நதிக தங்குள்ள, பாடசாலை அதிபர் எச் ஏ காமினி ஜெயரத்ன, ஆசிரியர்கள், பெற்றோர் உட்பட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். பழைய சோரன்பற்றி வீதியில் கொட்டப்பட்ட மணல் அகற்றப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழைய சோரன்பற்றி வீதியில் பிரதான வீதியில் மணல் கடத்தல்காரர்களால் கொட்டப்பட்ட மணல் அகற்றப்படாமல் காணப்படுவதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நள்ளிரவு போலீசார் வருவதை அறிந்து கடத்தி சென்ற மணலை கடத்தல்காரர்கள் சோரன்பற்றி வீதியில் கொட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இதனால் அதிகளவான மணல் வீதியில் சிதறுண்டு காணப்பட்டது. அவ்வீதியூடாக பயணம் செய்பவர்கள் பெரும் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். குறித்த வீதியில் அதிகளவான மணல் சிதறி காணப்படுவதால் விபத்துக்கள் இடம்பெற அதிக வாய்ப்பு காணப்படுகின்றது. வீதியில் கொட்டப்பட்டுள்ள மணல் அகற்றப்படாமல் தொடர்ந்து அவ்விடத்தில் காணப்படுவதால் போக்குவரத்துக்கு சிரமம் ஏற்படுவதுடன் விபத்து இடம்பெறும் நிலை தொடர்ந்து காணப்படுவதாக போக்குவரத்தை மேற்கொள்ளும் வாகன சாரதிகள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனத்தின் தலைவருக்கும் இடையில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனத்தின் தலைவர் டெனாகா அகிஹோவியை டோக்கியோவில் உள்ள இம்பீரிஸ் ஹோட்டலில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இன்றைய சந்திப்பில் அபிவிருத்திக்கு கணிசமான பங்களிப்பை வழங்கும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனத்தின் ஊடாக சலுகை ஜென் கடன் மீண்டும் வழங்க ஆரம்பித்து மீண்டும் வழங்க ஆரம்பித்து ஜப்பான் இலங்கைக்கு வழங்கும் தொடர்ச்சியான ஆதரவுக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். நிலைபேறான பொருளாதார முன்னேற்றத்தின் பிரதான காரணியாக தனியார் துறை, தொழில்நுட்ப மற்றும் விவசாயத்துறை ஆகிய துறைகளின் அபிவிருத்தி முக்கியத்துவத்தை ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவன தலைவர் சுட்டிக்காட்டினார். கட்டுநாயக்க விமான நிலைய திட்டத்தை விரைவில் மீண்டும் ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் இலங்கையின் மக்ரோ பொருளாதார முகாமைத்துவ கண்காணித்து இலங்கையுடனான நீண்டகால ஒத்துழைப்பை மேலும் பேணுவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டார். மேல் மாகாணத்தில் கழிவு முகாமைத்துவ திட்டத்தை நடைமுறைப்படுத்தல் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது ஜப்பான் இலங்கை அபிவிருத்தி ஒத்துழைப்பின் புதிய மைல்கல்லாக பால் உற்பத்தி துறையின் சேத்திறனை மேம்படுத்தும் திட்டம் தொடர்பில் பிரதான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இந்த சந்திப்பில் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
நிப்பன் மன்றத்தின் ஸ்தாபக தலைவருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் நேற்று கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று ஜப்பான் மன்றத்தின் ஸ்தாபக தலைவர் யொஹை சஹோவாவை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டார். ஜப்பான் டோக்கியோவில் உள்ள எம்பீரியஸ் ஹோட்டலில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையில் உள்ள அனைத்து சமூகங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு தனது தொடர்ச்சியான ஆதரவை வழங்குவதாக நிப்பன் மன்றத்தின் ஸ்தாபக தலைவர் தெரிவித்தார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள நூறு பாடசாலைகளின் புனரமைப்பு மற்றும் நவீன மயமாக்கலுக்கான எதிர்கால திட்டங்களையும் அவர் முன்வைத்தார். இலங்கை மக்களின் முன்னேற்றம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கும் இலங்கையில் சமூக சேவைக்கான அவரது நீண்டகால அர்ப்பணிப்புக்கும் நிபுண் மன்றத்தின் ஸ்தாபக தலைவருக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். இந்த சந்திப்பில் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் மோட்டார் சைக்கிளும் காரும் விபத்துக்குள்ளானதில் இருவர் காயமடைந்துள்ளனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நுணாவில் வைரவர் கோவில் சந்தியில் மோட்டார் சைக்கிளும் காரும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த இருவரும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சாவகச்சேரி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் ஜோதிட நிலையம் நடத்தி வந்த மூன்று இந்தியர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். சுற்றுலா விசா மூலம் யாழ்ப்பாணம் வருகை தந்து இந்தியர்கள் மூவர் சட்டவிரோதமாக ஜோதிட நிலையம் நடத்தி வந்த நிலையில் நேற்று கைது செய்யப்பட்டனர். பருத்தித்துறை தும்பளை வீதியில் சட்டவிரோதமாக ஜோதிடம் பார்க்கப்பட்டது. இது தொடர்பில் தும்பளை பிரதேச கிராம அலுவலர் பருத்தித்துறை நகரசபை தவிசாளரின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். நேற்று பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் நேரில் சென்று அவதானித்து குறித்த இந்தியர்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தினார். எனினும் நேற்றும் ஜோதிட நிலையம் இயங்கி வந்ததை அடுத்து தவிசாளர் வின்சென்ட் டி டக்ளஸ் போல் பருத்தித்துறை போலீசாருக்கு தகவல் வழங்கி நடவடிக்கைகளை மேற்கொண்டார். சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் கடவுச்சீட்டுகளை பரிசோதனை செய்த போது குறித்த மூவரும் சுற்றுலா விசாவில் நாட்டுக்கு வருகை தந்தமை தெரிய வந்தது. இதனையடுத்து மூன்று இந்திய பிரஜைகளும் கைது செய்யப்பட்டனர்.
யாழ்ப்பாண விவசாயிகள் விவசாய உற்பத்தி பொருட்களுக்கான விலை பிரச்சினை தொடர்பில் அமைச்சர்களிடம் சுட்டிக்காட்டினர். யாழ்ப்பாண மாவட்ட விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் தாம் எதிர்கொள்ளும் விவசாய உற்பத்தி பொருட்களுக்கான விலை பிரச்சினை தொடர்பில் அமைச்சர்களிடம் சுட்டிக்காட்டியுள்ளனர். யாழ்ப்பாணம் விசேட பொருளாதார மத்திய நிலைய செயற்பாடுகள் நேற்று மீள ஆரம்பிக்கப்பட்டன. மட்டுவிலில் உள்ள பொருளாதார மத்திய நிலையத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் இன சந்திரசேகர் உள்ளிட்ட ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். நிகழ்வு முடிவடைந்த பின்னர் விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் அமைச்சர்களிடம் தமது பிரச்சினைகளை எடுத்துரைத்தனர். மன்னாரில் சாத்வீக போராட்டத்தின் மீது வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டமைக்கு இலங்கை மெதடிஸ்த திருச்சபையின் வடக்கு கிழக்கு திரு அவை கண்டனம் வெளியிட்டுள்ளது. காற்றாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சாத்வீக வழியில் போராடி வரும் மன்னார் மக்கள் தாக்கப்பட்டமையை இலங்கை மெதடிஸ்த திருச்சபையின் வடக்கு கிழக்கு திரு அவை கண்டித்துள்ளது. நேற்று மற்ற ஊடக அமையத்தில் ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பின் போதே அவர்கள் தமது கண்டனத்தை பதிவு செய்தனர்.
மன்னார் மண்ணானது மக்கள் வாழ முடியாத மயான பூமியாகிவிடும் என்கின்ற சூழலியலாளர்கள், இயற்கையாளர்களுடைய கருத்துரைக்கு அமைவாக அந்த இடத்திலே மக்கள் தங்களுடைய சாத்வீக போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். அந்த சாத்வீக போராட்டத்திற்கு இலங்கை மெதடிஸ்த திருச்சபை ஆகிய திருச்சபையின் வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவை ஆகிய நாம் முழுமையான ஆதரவை தெரிவித்தும், கடந்த வெள்ளிக்கிழமை நள்ளிரவு சாத்வீக போராட்டத்தில் இருந்த மக்கள் மீது போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட கண்மூடித்தனமான தாக்குதலை கண்டித்தும் இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம்.
சாத்வீகமான முறையில் செயற்பாட்டினை முன்னெடுத்திருந்த மக்கள் மீதும் குருக்கள் மீதும் மேற்கொண்ட இவ்வன்முறை தாக்குதலை ஒருபோதும் நியாயப்படுத்தவோ ஏற்றுக்கொள்ளவோ முடியாது. சனநாயகம் என்பது மக்களானது, மக்களுக்கானது, மக்களுடையது. எனவே மக்கள் தாக்கப்படுவதும் அடக்கப்படுவதும் துன்புறுத்தப்படுவதும் சனநாயகத்தின் மீது மேற்கொள்ளப்படும் வன்முறையும் ஒடுக்குதலுமாகும். இலங்கை மெதடிஸ்த திருச்சபையின் வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவையாக மன்னரிலே நடந்த மக்களின் போராட்டத்தின் மீது போலீசார் மேற்கொண்ட அந்த தாக்குதலை குறித்த இந்த அறிக்கைக்கான காரணம், மக்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக சாத்வீகமான முறையிலே குருக்களோடு இணைந்து அரசாங்கத்துக்கு அமைதியாக தெரிவித்துக் கொண்டிருந்த போது வெள்ளிக்கிழமை நடந்த சம்பவம் உண்மையிலே மன வேதனைக்கு உரியது. ஆகவே அந்த மக்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்வது மாத்திரமல்ல, அந்த மக்களுடைய நீதி கிடைக்கும் வரை தொடர்ந்து நடைபெறுகின்ற அந்த சாத்வீகமான போராட்டங்களுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்வதுடன் அந்த மக்களுக்குரிய உரிய நியாயம் அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கும் வரை அந்த போராட்டத்துக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவிப்போம் என்று உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
கிளிநொச்சியில் சிறுமியொருவரை பாலியல் வல்லுறவுக்குட்படுத்திய குற்றவாளிக்கு பத்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி முறிப்பு பகுதியில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதினான்கு வயது சிறுமி ஒருவரை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்திய குற்றவாளிக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்றம் பத்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. வழக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்ற நீதிபதி ஏ ஜி அலெக்ஸ் ராஜா முன்னிலையில் தீர்ப்புக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த எதிரி மற்றும் பாதிக்கப்பட்ட சிறுமி, அவரது தாயார் ஆகியோர் மன்றில் ஆஜராகியிருந்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய எதிரிக்கு பத்து ஆண்டு கால கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் ஐயாயிரம் ரூபாய் தண்டப்பணமும் விதிக்கப்பட்டது. அத்துடன் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நஷ்டஈடு செலுத்துமாறும் நீதிமன்றம் கட்டளையிட்டது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாண தலைநகர் கொட்டாவில் உள்ள எல்லை பாதுகாப்பு படை தலைமையகம் அருகே நிகழ்ந்த குண்டுவெடிப்பு மற்றும் துப்பாக்கி பிரயோகத்தில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சர்கோன் வீதியில் குண்டுவெடிப்பு ஏற்பட்டதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டது. இதில் பத்து பேர் உயிரிழந்ததுடன் முப்பத்து இரண்டு பேர் காயமடைந்தனர். ஈரானின் யுரேனியம் முழுமையாக அழிக்கப்படவில்லை என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் மூலம் ஈரானின் யுரேனியம் முழுமையாக அழிக்கப்படவில்லை என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி மையங்களை அமெரிக்கா குண்டுகளை வீசி தகர்த்தது. இந்த தாக்குதல்கள் முக்கியமானவை என்றாலும் ஈரானின் முழு யுரேனியமும் இந்த தாக்குதல்களில் அழிக்கப்படவில்லை. செறிவூட்டப்பட்ட நானூறு கிலோ யுரேனியத்தை ஈரான் எங்கு மறைத்து வைத்துள்ளது என்பது எங்களுக்கு தெரியும். இந்த தகவல் அமெரிக்காவுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளது. ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் யுரேனியம் இருப்பை அழிப்பு அழிப்பது நோக்கமல்ல, மாறாக செறிவூட்டப்பட்ட அல்லது ஆயுதமாக்கும் திறனை தகர்ப்பதாகும். ஈரானின் அணு ஆயுத பெருக்கத்தை தடுக்க பொருளாதார அழுத்தத்தை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும் என இஸ்ரேல் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.